சூரியன் எப்படி வருமா? இப்படி போட்டா ஒவ்வொரு நாளும் வந்துடும். இப்படி போட்டா ஒவ்வொரு நாளும் இந்த ஓட்டை வழியா வந்துடும். ஓட்டை இப்படி போட்டா இப்படி போட்டு விட்டான். இப்படி போடும்போது இந்த இடத்துல சூரியன் வந்தா தான் அதன் வழி அந்த வெயில் நேரம் இப்படி படும். இப்படி பண்ணியிருக்கலாம். எதுக்கு இதை சொல்றேன்னு கேட்டா, இந்த உலகத்தினுடைய செட்டிங் எடுத்து பார்த்தாலே நம்ம பிரமிச்சு போயிடுறோம். நமக்கு மிஞ்சி ஒருத்தன் இருக்கிறான், பார்க்க தேவையில்லை அவனை. இந்த பிரம்மாண்டமான சூரியன், சந்திரன், செவ்வாய், நம்ம எல்லாத்தையும் பாரு, எதை பார்த்தாலும் கடவுளை புரிஞ்சுக்கலாம். இது ஒன்னாச்சா? அடுத்து என்ன பண்றாங்கன்னா, இந்த கடவுளை பத்தி பேசி வரும் பொழுது, சரி அல்லாஹ் இருக்கான், அப்படி இவருக்கு அவர் இப்படி ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் படைச்சாங்கிறீங்க, அல்லாஹ் யார் படைச்சது? எப்படி கதை? நம்மள்ட்ட சேர்த்து அப்படி வருவான். உங்கள்ட்ட வந்திருக்கான அப்படி என்கிட்ட வருவான், உங்கள்ட்ட வருவான், இப்படி வந்துட்டு இருப்போம். சரி அல்லாஹ் படைச்சிட்டான்ட்டோம், அப்ப அல்லாஹ் யார் படைச்சது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்ட, சரி அல்லாஹ் இருக்கான், அப்படி இவருக்கு அவர் இப்படி ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் படைச்சாங்கிறீங்க, அல்லாஹ் யார் படைச்சது? எப்படி கதை? நம்மள்ட்ட சேர்த்து அப்படி வருவான். உங்கள்ட்ட வந்திருக்கான அப்படி என்கிட்ட வருவான், உங்கள்ட்ட வருவான், இப்படி வந்துட்டு இருப்போம். சரி அல்லாஹ் படைச்சிட்டான்ட்டோம், அப்ப அல்லாஹ் யார் படைச்சது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்ட உடனே, ஏன்டா அல்லாஹ் படைக்கணும், அல்லாஹ் நம்ம எல்லாம் படைச்சாங்கிறீங்களா, அவனை யார் படைச்ச? இவ்வளவு பெரிய விவரமான ஆள் ஒருத்தன் படைச்சிருக்கணும்ல, அவன் யாரு? அப்படி ஒருத்தனை காட்டணும்னு வைங்க, அவனை படைச்சது யாரு? அப்படி ஒருத்தனை சொன்னு வைங்க, அவனை படைச்சது யாருமா? அவனை படைச்சது யாரு? அவனை படைச்சது யாருன்னா இதுக்கு கேமராவுக்கு தீர்வு இருக்குமா? இதுக்கு தீர்வு இருக்காது. இதை கேட்ட உடனே ஆமா சரியான கேள்வியா இருக்கே, இப்ப அல்லாஹ் இல்லைன்னு சொல்லிடுவோம். எப்படி பாயிண்ட்? இப்படி இவங்க போட்டு குழப்பி விட்ட உடனே அல்லாஹ் இல்லைன்னு சொல்லிட்டா பிரச்சனை தீர்ந்துருச்சுங்கிறாங்க. தீராதுடா, நீ அல்லாஹ் இருக்கிறாங்க போது கேட்ட அதே கேள்வியே அல்லாஹ் இல்லைன்னா நானும் கேட்போம், நீனும் போய்கிட்டு தான் இருக்கணும். அழகுதா? இவன் என்ன சொல்றான்? பரிணாம வளர்ச்சி வந்தாங்களா? நாம சொல்றோம் ஒரு ரெண்டு ஜோடியை அல்லாஹ் படைச்சான், ஒரு ஜோடிய, அந்த ஒரு ஜோடியில இருந்து நம்ம பல்கி பெருகின ஆளுக்கு தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அப்படி சொல்றோம், நம்ம சொல்றோம், முஸ்லீம்கள் சொல்றோம். அவன் என்ன பண்றான்னு கேட்டா கிடையாது, முதல்ல இந்த ஒரு செல் பிராணி இருந்துச்சு, அது ரெண்டு செல்லா மாறுனுச்சு, அது அஞ்சு செல் பிராணியா வந்துச்சு, பல செல்கள் பிராணியா பரிணாமம் வந்துச்சு, அதுக்கப்புறம் பாம்பு மாறி வந்துச்சு, அதுக்கப்புறம் கால் முளைச்சு வந்துச்சு, அதுக்கப்புறம் குரங்குக்கு வந்து அப்புறமா மனுஷன் ஆயிடுச்சு. இப்படின்னு மனுஷன் எங்க இருந்து வந்தானா? குரங்குல இருந்து வந்தான் அப்படிங்கிறாங்க அவங்க. சரி குரங்குல இருந்து வந்தான், குரங்கு எதுல இருந்து வந்துச்சு? ஏதோ ஒண்ணு சொல்லு. அது எதுல இருந்து வந்துச்சு? ஏதோ ஒண்ணு சொல்லு. கடைசி எங்க வந்து நிப்பாங்கன்னா ஒரு செல் பிராணில இருந்து வந்துச்சு. சரிப்பா, ஒரு செல் பிராணி எதுல இருந்து வந்துச்சு? முடிக்கிறீங்களா? அட ஒரு செல் பிராணி அரசல் பிராணி வந்துச்சா? அவன் ஒரு இடத்துல ஸ்டாப் ஆகுறான். நம்ம எப்படி அல்லாஹ் படைச்சான்னு சொல்லிட்டு அதோட நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்றோமோ அதே நிலை உனக்கு வருதா இல்லையா? நீ அல்லாஹ் படைச்ச யாருன்னு கேட்கிற, நீ என்ன பண்ற? இதுல இருந்து அது, அதுல இருந்து அது, அதுல இருந்து அது, கடைசியில் ஒருத்தர் நிப்பாட்டுற. ஒரு செல் பிராணி முதல்ல ஒரு செல் பிராணி வந்துச்சான். ஒரு செல் பிராணி விளங்குதா? விளங்குதையா? பிராணிகள்ல ஒரு செல் பிராணின்னா அமீபான்னு ஒண்ணு இருக்குது, ஒரு செல் பிராணி. ஒரு செல் பிராணி என்ன அர்த்தம்? அதுக்கு வாயும் கிடையாது, அதுக்கு மூக்கும் கிடையாது, அதுக்கு வயிறும் கிடையாது, அதுக்கு வேற மாதிரி மற்ற உறுப்புகளும் கிடையாது. அது என்ன பண்ண தெரியுமா? அமீபாங்கிறது இப்படி இருந்துகிட்டே இருக்கும். ரெண்டு அறுத்து போட்டு ரெண்டு ஜீவன் ஆகிக்கும். ரெண்டு அறுத்து போட்டா அது தனி இது தனி ஆகிக்கிறோம். அது ஒரு ரெண்டு அறுத்து அது தனி இது தனி ஆகிக்கிறோம். இதுக்கு வந்து எந்த வித அதை ஒரு செல்லுங்கிறது. நமக்கு என்ன இருக்கு? கையை அறுத்தா கை போயிடும், கால் அறுத்தா கால் போயிடும், தனித்தனியா ஒண்ணு செல் தனித்தனி. அதுக்கு அப்படி கிடையாது. இந்த ஒரு செல் பிராணி முதல்ல இருந்துச்சான். ஒரு செல் பிராணி முதல்ல இருந்துச்சுல, அந்த ஒரு செல் பிராணிக்கு முந்தி இருந்தது என்ன? முடிக்கிறீங்களா? இல்லங்கிறான். இல்லங்கிறீங்களா? அப்ப அல்லாவோட நிறுத்திக்காத. ஒரு செல் பிராணியில போய் நிப்பாட்டிக்கிட்டு அறிவை அடகு வைக்கிறதுக்கு பதிலா சூப்பர் பவர் ஒருத்தன் படைச்ச அவனை யாரும் படைக்க தேவையில்லை அப்படின்னு நம்புவதில் என்ன கேடு? முஸ்லீம் சமுதாயத்துல நீங்க வந்து அந்த மாதிரி உங்களை எல்லாம் கிறுக்கனாக்கி வச்சிருக்கிறானா? அதே நெஞ்ச நிமிர்த்து கொண்டு எவங்காலே உள்ள மாட்டோம், நம்ம எவங்காலே மரியாதை செய்ய மாட்டோம், யாருக்கு சிலை வடிக்க மாட்டோம், நபிகள் நாயகத்து கூட சிலை வைக்கல. இப்படி ஒரு சுயமரியாதையோடும் இஸ்ஸத்தோடும் கண்ணியத்தோடும் வாழக்கூடிய ஒரு அழகான கொள்கை எல்லாம் தந்திருக்கிறான். அங்கேயும் அல்லாஹ் நிக்கிறான். அல்லாஹ் எங்க நிக்கிறான் பாருங்க. சட்டங்களை எல்லாம் கரைத்து குடித்த மாமேதை ஐன்ஸ்டீன் மாதிரி பெரிய அறிவாளி என்றெல்லாம் புகழப்படக்கூடியவர்களை ஒரு பக்கம் பாருங்கள், தாங்களே உருவாக்கி கொண்ட ஒரு பொருளை அவர்கள் வணங்குகிறார்களா இல்லையா? இதுக்கு ஒன்னும் சக்தி இல்லைன்னு தெரியும், இது பேசாதுன்னு தெரியும், இது கேட்காதுன்னு தெரியும், இதுல வந்து ஒரு கொசு உட்கார்ந்தா கூட அதை விரட்ட இயலாதுன்னு தெரியும் அப்படிங்கிறான். இந்த சமுதாயத்தில் பிறந்த யாருக்கு தெரியுது? பள்ளிவாசல் பக்கம் தலை வைத்து படுக்காதவனுக்கு தெரிகிறது, இது கல்லு, இது மண்ணு, இது மரம். அப்ப பெரிய பெரிய பல்கலைக்கழகத்தில் படிச்சவனுக்கு தெரியாத ஞானம் ஒரு லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற மந்திரத்தை சொன்ன உடனே உனக்கு தெரியுத. நீ என்ன சொன்னாலும் அதை கும்பிட மாட்டேங்கிறிய, அதுக்கு முன்னாடி நிக்க மாட்டேங்கிறிய, கண்ணை இது கல்லுதானான்னு கேட்கிறிய. இங்க அல்லாஹ் இருக்கானா இல்லையா? முட்டா பயலாகிய கையெழுத்து போட தெரியாத உனக்கு இருக்கிற அறிவு 25 வருஷம் படிச்சவனுக்கு இல்லாம போச்சே. அப்ப கடவுள் இருக்கிறான் என்பதை வந்து இந்த மாதிரியான சான்றுகளை கொண்டு நம்பணும். இப்படி நீங்கள் நம்பி பார்த்தீர்களேயானால் உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும்? அதான் கேள்வி. இப்ப இதெல்லாம் எதுக்கு சொல்லணும்? தத்துவம் கேட்கறதுக்கு அல்ல. அப்ப அல்லாஹ் நெசமா இருக்கிறான். இப்ப நீங்கள் இங்க உட்கார்ந்து இருக்கிறீர்கள், நான் கத்தி கொண்டிருக்கிறேன், ரெண்டு பேரையும் ஒரே நேரத்தில் பார்த்துக் கொண்டிருக்கிறான். நீங்கள் என்ன செய்தாலும் அவனுடைய கண்களில் மண்ணை தூவிவிட்டு செய்ய முடியாது. இவ்வளவு புரோகிராம் பண்ணி வைத்திருக்கிற இறைவன் அழித்து விட்டு திரும்பவும் எழுப்புவதற்கு அவனுக்கு லேசு. அல்லாஹ் கேட்கிறான், அன்தும் அசத்து ஹல்கன் அமிஸ்ஸமாவு பனாஹா வ ரஃபா சம்கஹா ஃப சவ்வாஹா வ அக்தஷ லைலஹா வ அஹ்ரஜ லுஹாஹா.
நல்லா கேட்கறான், அடிச்சு அடுக்கிறான் அவன் பாட்டுக்கு. ஏண்டா உன்னைய படைக்கிறது பெருசா, இந்த வானுலகத்தை படைத்திருக்கிறேனே அது பெருசாடா? அதை படைச்ச எனக்கு வந்து உன்னைய படைக்கிறது திரும்ப என்ன பெரிய மேட்டரா நல்லா கேட்கிறான். என்னத்தை படைச்சு மேல போய் பாடுறா, எவ்வளவு பிரம்மாண்டமாக படைத்திருக்கிறேன். அன்தும் அசத்து ஹல்கன், உன்னைய படைக்கிறது கடுமை நினைச்சிட்டு இருக்கிறியா அல்ல இந்த வானமா? இவ்வளவையும் படைத்த எனக்கு திரும்பி படைக்க இயலாதா? இந்த அணுக்களுக்குள்ள இத்தனை ஆற்றல்களையும் புதைத்து வைத்திருக்கிற இறைவனுக்கு, நம்மளை எல்லாம் கிற்கனாக்கி நம்ம பிள்ளைய வளர்க்கிற இறைவனுக்கு, நமக்குள்ள ஒரு பெரிய தொழிற்சாலை உருவாக்கி நம்மளை காப்பாத்துகிற இறைவனுக்கு நம்மை கண்காணிக்க இயலுமா இயலாதா? திரும்ப படைக்க இயலுமா இயலாதா? அந்த நாளுக்கு அஞ்சி உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்துக் கொள்ளவில்லை ஆனால் நம்மள்ட்ட இறை நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். நீங்க இறைவனை நம்ப வேண்டிய விதத்தில் நம்பவில்லை, அவனை வெள்ளிக்கிழமை இறைவனாக ஆக்கிவிட்டீர்கள். இப்ப எடுத்து பாருங்கள், இந்த சோழபுரத்தில் பள்ளிவாசல் இருக்கிறது. 1000 பேர் உள்ளூர்ல இருக்கக்கூடிய ஒரு ஊர்ல ஒரு சஃப்புக்கு 20 பேர்னா 40 பேர் இங்க 40 அங்க 40 தொழுகிறான்னா மீதி 960 பேர் நிலை என்ன? என்ன நீ அல்லாஹ்வை நம்பி இருக்கிற? ஏன்னா அல்லாஹ் இவ்வளவு பெரிய ஆற்றல் உனக்கு தந்திருக்கிறான். உனக்காக வேண்டி என்னென்னத்தை அருட்கொடையில அள்ளி அள்ளி இறைக்கணுமோ, நீ வாழ்வதற்கு தேவையானதை எல்லாம் ஃப்ரீயா தர்றான். நீ சுவாசிக்காடி செத்து போயிருவ. கடையில காத்து வாங்கணும்னு படைச்சா என்ன கதிக்கு ஆகுறன்னு யோசிப்பாரு. இந்த காத்து இருக்க சுவாசிக்கிறது, பிறந்த உடனே காத்து வேணும், அதை சுவாசிச்சா தான் வாழ முடியும். காத்துடைய அருமை உனக்கு தெரியாது. பார்சல் பண்ணி சந்திர மண்டலத்துக்கு அனுப்புனா தெரிஞ்சு போயிடும். சந்திர மண்டலத்துல காத்து கிடையாது. இங்க இருந்து ஆம்ஸ்ட்ராங் முதல்ல டின்னு கட்டி அனுப்புனாங்க. ஆம்ஸ்ட்ராங் அனுப்புனானே, ஆம்ஸ்ட்ராங் அனுப்பும் பொழுது முதல்ல டின்னை கட்டி டின்னுக்குள்ள காத்து ஆக்சிஜன் காத்தானே, ஆக்சிஜன் அடைச்சி அதை வச்சு அனுப்பி வச்சாங்க. காத்து அங்க கிடையாது, காத்து இருக்குது. இந்த காற்று என்ற இந்த அரும் பாக்கியத்தை கடையில வாங்கி தான் நீ வாழணும்னு படைச்சு இருந்தான்னா நம்மள எத்தனை பேர் தேருவோம்? அதுல கலப்படம் பண்ணி விட்டுருவானுல. காத்து முதல்ல காத்து வாங்க சக்தி இருக்காது, காத்து இணைஞ்சு தந்துட்டாண்டா அட நீ இருந்த இடம் தேடி கூட போக வேண்டிய இல்லைங்க. காத்துக்காக வேண்டி சும்மா சொல்லிக்கிறோம், எங்க போய் காத்து வாங்க போறேன், ஏன் வாங்க போறீங்க வராதா, போய் தான் வாங்கணுமா? காத்து வாங்க போக தேவையில்லை. நீ எந்த இடத்தில் அடைத்துக் கொண்டு இருந்தாலும் அதுக்குள்ள காத்து வருது. அப்ப நீ வாழ்வதற்கு தேவையான காற்று, வாழ்வதற்கு தேவையான தண்ணி, மேலையும் தண்ணி, கடல்ல தண்ணி, கிணத்துல தண்ணி, ஆனா ஒரு தண்ணியும் இல்லையா, உள்ள போடா பூமிக்குள்ள வச்சுக்கிறேன், அங்க ஓடுதுடா பெரிய பெரிய நதிகளும் பெரிய பெரிய கடலும் பூமி கீழே இருக்கிறது. நிலத்தடி நீர் அடிச்சு தள்ளு. அது மாதிரியான ஏற்பாடுகள்லாம் கடவுள் படைச்சிருக்கிறானே. இந்த இறைவனுக்காக நீ வாழ்வதற்காக வேண்டி எவ்வளவு பெரிய அதிசயங்களை செய்கிறான். உன்னுடைய தாயினுடைய கருவறையிலிருந்து நீ வெளியே வந்தாயே, அந்த வேதனையில் அவள் துடித்தாளே, அந்த வேதனை தாங்க முடியாமல் இரண்டு கால்களையும் சேர்த்து அவள் நசுக்கி இருந்தால் உன் கதி என்ன? உன்னை எப்படி வெளியே கொண்டு வர்றான்? ஒரு வேதனை தாங்க முடிய ஒரே அமுக்கு அமுக்கிட்டாப்பவே அந்த கால்களை இணைத்தாள் என்று சொன்னால் சட்னியா இருப்ப நீ. அவன் என்ன பண்றான்? உன்னை வெளியே கொண்டு வருவதற்காக வேண்டி உலகத்தில் அப்படி ஒரு திரவம் படைக்கப்படவில்லை. அவ்வளவு குளகுளப்பான திரவத்தை ஆல்ரெடி ஸ்டாக்ல வைத்து இவனை எப்ப வெளியே